நண்பர்களே, இனிமேல் இந்த இனிப்பு தேசத்தில் நாமும் ஒருவேளை சர்க்கரை நோயாளியா இருக்கலாம், இல்லை நமக்கு வரக்கூடிய சசப்டபிள் இருக்கலாம். இதை வராமல் தடுப்பது எப்படி, வந்தால் எப்படி அதை காப்பது என்பதை கொஞ்ச நேரம் பேசலாம். வராமல் தடுப்பது குழந்தை பருவத்திலிருந்தே ஆரம்பிக்கணும். உங்க வீட்டில் குட்டி குழந்தைகள் யாரெல்லாம் இருக்காங்களோ, சுகர்லாம் 25 வயசு 30 வயசுக்கு மேலே யோசிச்சா போதும். இப்போதைக்கு கண்ணு நீ 5 ஸ்டார் சாக்லேட் சாப்பிட்றா, நீ ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினா உனக்கு மில்க் சாக்லேட் வாங்கி தரேன்னு தயவு செய்து மாத்தாதீங்க. சிறு குழந்தையாக இருக்கும் போதே குழந்தைகளை இனிப்பிலிருந்து ஒரு இந்த நேரடி வெள்ளை சர்க்கரை இனிப்பிலிருந்து வெளியே கொண்டு வரணும். சின்ன பிள்ளையா இருக்கும்போது இனிப்பு வேணும். அந்த இனிப்பு வெள்ளத்துல இருந்தோ கருப்பட்டியில இருந்தோ தேன்ல இருந்தோ இருக்கட்டும். 45 வயசு 50 வயசு ஆயிடுச்சு சர்க்கரை வியாதி இருக்குன்னா எந்த இனிப்பும் வேண்டாம். 6 சுவையும் மிக முக்கியமானது நம்ம படிச்சிருக்கோம். இனிப்பு, கசப்பு, துவர்ப்பு, காரம், உப்பு, புளிப்புன்னு 6 சுவை இருக்கு. இந்த 6 சுவைக்கும் ஏதாவது ஒரு மருத்துவ குணம் இருக்கு. ஆனால் மிக மிக முக்கியமான மருத்துவ குணம் எதுல இருக்குன்னா கசப்புலையும் துவர்ப்புலையும் தான். யோசிச்சு பாருங்களேன், இங்க இருக்கிற கூட்டத்துல நம்ம இன்னைக்கு ஒரு செல்ஃப் ரெட்ராஸ்பெக்டிவா யோசிச்சு பார்ப்போம். எத்தனை பேர் போன வாரத்துல ஒரு வாரத்துல கசப்பும் துவர்ப்புமான உணவுகளை தினசரி சாப்பிட்டிருப்போம்? இருக்காது. அது என்ன சார் கசப்பு புரியுது, துவர்ப்புன்னு சொல்றீங்களா, அது என்னதுன்னு பல பேருக்குள்ள கேள்வி ஓடிட்டு இருக்கும். பல பேருக்கு துவர்ப்புங்கிற சுவையே மறந்து போச்சு. வாழைப்பூ, வாழைத்தண்டு, நெல்லிக்காய் இதுல எல்லாம் இருக்கிறது தான் துவர்ப்பு. நாக்கில் விறுவிறுன்னு இருக்கணும் அது சாப்பிடும் போது. அந்த துவர்ப்பு சுவையிலையும் கசப்பு சுவையிலையும் தான் சர்க்கரையை கட்டுப்படுத்தக்கூடிய பல விஷயங்கள் இருக்கு. ஏன் பாகக்காயை கொண்டாடுறோம்? அதனுடைய கசப்பு சுவை. ஒரு விஷயம் தெரியுமா, நம்ம எல்லாம் இது காய்ச்சலுக்கு பயன்படுத்துற நிலவேம்பு குடிநீர் சர்க்கரைக்கும் மிகச் சிறப்பானது. நிலவேம்பு ஈரல் நோய்களுக்கும் சர்க்கரை நோய்க்கும் பயன்படுதுன்னு பல ஆய்வுகள் சொல்லியிருக்கு. காரணம் அதுல இருக்கக்கூடிய அதீத கசப்பு. சித்த மருத்துவத்துல ஆயுர்வேதத்துல பஞ்சதிக்தம் அப்படிம்பாங்க. பஞ்சதிக்த கிருதம்னு ஆயுர்வேதத்துல சொல்லுவான். நாங்கள் 5 விதமான கசப்புகளை பயன்படுத்துவோம். அது என்னன்னா கருவேப்பிலையில இந்த கருவேப்பிலை, வேப்பிலை, நிலவேம்பு, சர்க்கரை வேம்பு, சிவனார் வேம்பு, 5 கசப்பும் சர்க்கரையை கட்டுப்படுத்தக்கூடியது பல ஆய்வுகள் சொல்லியிருக்கு. அப்ப நம்ம உணவுல தினசரி ஏதாவது கசப்பு சுவை உள்ள உணவு இருக்கணும். சர்க்கரை கட்டுப்படணும்னு நினைச்சா தினம் ஏதோ ஒரு கசப்பு. சார் தினம் பாவக்காய் சாப்பிட முடியுமா? வேண்டாம். ஒரு நாள் வெந்தயப்பொடி சாப்பிடுங்க, ஒரு நாள் கருவேப்பிலை துவையல் அரைச்சிக்கோங்க, ஒரு நாள் சுண்டைக்காய் வற்றல் எடுத்துக்கொள்ளுங்க, ஒரு நாள் சுண்டைக்காய் குழம்பு எடுத்துக்கோங்க. கண்டிப்பா அந்த கசப்பு அன்றைய தேதியில ஒரு சர்க்கரையை கட்டுப்படுத்துவதற்கு உதவி செய்யும். சார் எங்க வீட்டுல பாவக்காயில தான் சார் கண்டிப்பா செய்வாங்க. ஆனா பாவக்காய் அமிர்தமா இருக்கும் எங்க வீட்டுல. பாவக்காய் நல்லா எண்ணெயில வதக்கி கொஞ்சம் வெல்லத்தை போட்டு தேனை போட்டு பாவக்காய் பாவக்காய் மாதிரியே இருக்காது சார் அப்படின்னு சொல்ற ஆளுங்கெல்லாம் இருக்காங்க. பயங்கர முட்டா பையன் அவன்.
பாவக்காய் கசப்பா இருக்கணும், பொரியல் கசப்பா தான் இருக்கணும். அதுல போய் வெல்லத்தை போட்டு அதுல போய் எண்ணெயில பொரிச்சு அதனுடைய சுவை மட்டுமல்ல அதனுடைய மருத்துவ குணத்தையே இழந்துருவோம். வெந்தயத்தை வறுத்து பொடி பண்ணி பாட்டில வச்சு நம்மளுடைய சாப்பிட்ற இடத்துல வச்சிடணும். அரை அரை ஸ்பூன் இருக்கிற தானியங்கள்ல இருக்கிற ஸ்பைசஸ்லயே வெந்தயம் மட்டும்தான் மிக மிக ஆகச்சிறப்பு. வெந்தயத்துல வந்து கரையும் நாரும் இருக்கு, கரையாத நாரும் இருக்கு. Soluble fibre, insoluble fibre. Soluble fibre இதயத்துல மாரடைப்பு வராமல் தடுக்கும். இன்சாலிபிள் ஃபைபர் மலத்தை தள்ளும், குடலுக்குள்ள போய் நீரை பூரா உறிஞ்சி வெளியே தள்ளிடும். பல சர்க்கரை நோயாளிகளுக்கு மலச்சிக்கல் மிகப்பெரிய பிரச்சனை. கேஸ்ட்ரோ பாரசிஸ்பாங்க. எதையாவது போட்டால் தான் சார் போகும். நான் டல்கோலாக்ஸ் போடவா, டுஃபலாக் போடவா, இல்லைன்னா வந்து பொன்னாவரையை சாப்பிடவா, நிலவாகையை சாப்பிடவா, காயம் மாத்திரை வாங்கி சாப்பிட்றேன். பல டயபெட்டிக் பீப்புள் செய்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னன்னா ஃபைபர் இல்லை. தினம் வெந்தயம் 10 கிராம் எடுத்துக்கொண்டிருந்தா கசப்பும் கிடைக்கும், மலமும் வெளியே நல்லா ஃப்ரீயா போகும். நண்பர்களே, முதலில் 6 சுவையில கசப்பும் துவர்ப்பும் நமக்கு உணவுல ஏதாவது ஒரு ஃபார்ம்ல இருந்து கொண்டே இருக்கான்னு பார்த்துக்கொள்ளணும். காலையில எடுக்கக்கூடிய பானம், காஃபி டீ இல்லாம இருக்க முடியாது. எல்லோருக்கும் வந்து காலையில எழுந்தா ஏதோ ஒண்ணு குடிக்கணுங்கிறது மரபு பழக்கம் ஆயிடுச்சு. ஆனா நாம் கொஞ்சம் தேர்ந்தெடுக்கணும். நம்ம ஏன் தினமும் டீ மட்டும் குடிக்கணும்? வேற ஏதாவது முயற்சி பண்ண. டீயும் ஒரு மூலிகை கஷாயம் தான். சீனத்தினுடைய மூலிகை கஷாயம் தான் இன்னைக்கு தேநீரா வந்திருக்கு. அப்படி நம்ம ஊர்ல எவ்வளவு மூலிகைகள் இருக்கு. ஆவாரம் பூ என்று ஒரு பூ, வறண்ட மானாவாரியாக மழை இல்லாத அதுல எல்லாம் பூத்து குலுங்கி கொண்டிருக்கும். அந்த ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ என்று சித்த மருத்துவம் சொல்லுது. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ, ஒரே வரி, எவ்வளவு பெரிய அர்த்தம் அதுல இருக்கு. ரெகுலரா ஆவாரம் பூ எடுத்தா ஏதோ ஒரு பயன் இருக்கும். சித்த மருத்துவத்துல ஆவாரை குடிநீர் என்று ஒரு குடிநீர் இருக்கு. தேரன் குடிநீர், தேரன் எழுதுன ஒரு குடிநீர். ஒரு 7 மூலிகைகள் அதுல சேர்க்கிறாங்க. ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தம் கோஷ்டம் மேவிய மருதத்தோளும் மிருதிட ரொக்க கொண்டு காவிரி நீரும் வற்றும் கடல் நீரும் வற்றும் தானேன்னு ஒரு பாட்டு. என்னடா இது பாட்டு? ஆவாரை கொன்றை நாவல் அலை கடல், கடல் எழிஞ்சில் அதனோட பேரு, முத்தம் முத்தகாசு, கோஷ்டம் மருதம், இவையெல்லாம் சேர்ந்து கஷாயமா போட்டு நீங்க குடிச்சீங்கன்னா காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும் மற்றும். அது என்ன காவிரி நீர்? காவிரி நீர் இனிக்கும். அன்னைக்கு டயபெட்டிக்கை கண்டுபிடிச்சதே வந்து எப்படி, யூரின் இனிப்பா இருக்கா?
காவிரி நீர் மாதிரி யூரின் இருந்ததுன்னா உனக்கு சர்க்கரை வெளியே போகுதுன்னு அர்த்தம். அந்த காலத்துல மன்னர்கள் எல்லாம் யூரின் டேஸ்டர்ஸ்னு கொஞ்சம் பேர் வச்சிருந்தாங்களாம். தினம் காலையில எந்திரிச்சு ஐயாவோட யூரின் எடுத்து கொஞ்சம் வாயில வச்சு பார்க்கணும், இனிப்பா இருக்குன்னா ஐயாவுக்கு சர்க்கரை கூடுது, அப்படிதான் கண்டுபிடிச்சிருக்காங்க. யூரின் டேஸ்டர்ஸ்ன்னு நம்ம ஊர்ல எப்படி உண்டு காட்டிகள்னு இருந்தாங்களோ, மன்னருக்கு கூட இருப்பாங்க உண்டு காட்டிகள்னு. அது மாதிரி உண்டு காட்டிகள்னா சாப்பிட்டு பார்த்து விஷம்லாம் இல்லை நீ சாப்பிடலாம் அப்படின்னு சொல்ற உண்டு காட்டிகள். அது மாதிரி யூரின் டேஸ்டர்ஸ். அந்த யூரின் டேஸ்டர்ஸ் வந்து வெளிநாடுகள்ல இருந்திருக்காங்க. அப்போ காவிரி நீர் மாதிரி இனிப்பா இருந்ததுன்னா அது சரியாகும் ஆவாரை கஷாயத்துல. அது என்ன கடல் நீர், யூரின்ல புரோட்டீன் நிறைய போகுது, சிறுநீரக பாதிப்பு இருக்கு, அதுக்கும் ஆவாரை குடிநீர் நல்லது. நண்பர்களே, அவ்வளவு சிறப்பான ஒரு கஷாயத்தை ஏன் வீட்டில் நம்ம ரெண்டு சார் அது ரொம்ப கொல்லிமலையில இல்லைன்னா எங்கேயாவது போய் தேடணுமானா எங்கேயும் தேட வேண்டாம். அத்தனையும் எளிய மூலிகை எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடியது. 3 ரோசஸ் டீயை விட அது விலை குறைவாக தான் இருக்கும், நம்பிக்கையா இருக்கு. ஆனால் கொஞ்சம் மெனக்கடணும். சார் எல்லாரும் ஆவாரை கஷாயம் குடிக்கணுமா? தேவையில்லை. டயபெட்டிக் பீப்புள் ஆவாரை கஷாயம் எடுக்கலாம். எனக்கு டைஜஷன் சரியாவே இல்லை, எனக்கு வந்து எப்போ பார்த்தாலும் நெஞ்ச கரிக்குது, எது கழிக்குது, சாப்பிட்ட உடனே மோஷன் போகுது, அவர்கள் வயிறில் இருக்கக்கூடிய ஜீரணத்தை சரியாக்கக்கூடிய கட் இம்யூனிட்டின்னு சொல்லக்கூடிய குடல்ல இருக்கக்கூடிய பாக்டீரியாவை நல்லா வச்சுக்கணும். அந்த குடல்ல இருக்க நல்ல பாக்டீரியாவை நல்லா வைக்கணும். நீராகாரம் எடுத்துக்கொள்ளலாம். தினம் காலையில முந்தின நாள் வச்ச சாதத்தை தண்ணி வச்சு கரைச்சி அந்த தண்ணியை காலையில குடிக்கலாம். இல்லை சார் எனக்கு வந்து அப்படி இன்டைஜஷன் தான் இருக்கு அப்படின்னா சுக்குமல்லி காஃபி எடுத்துக்கொள்ளலாம். சளி இருக்கு, இருமல் இருக்கு, இருமி துப்புனா துண்ட சளி வந்து விழுது, கரிசாலை குடிநீர். கரிசாலையை தேகராஜர் என்று சித்த மருத்துவம் சொல்லும். தேகரா சச்சுரதம் தில்லிய நேர் நேர் கூட்டி பாகமுற காய்ச்சி பருகுவார் காகம் உண்ணும் சளி தீரும் காணே பாட்டு. காக்கா வந்து திங்கக்கூடிய அந்த சளி உன் நெஞ்சிலிருந்து வருதா, கரிசாலை கஷாயத்தை குடிப்பா. தேகராஜன்னு சொல்றது கரிசலாங்கண்ணிய. கரிசலாங்கண்ணிக்கு எங்க போனோம்? கொல்லிமலைக்கா போனோம்? இந்த பக்கம் அந்த பக்கம் போனீங்கன்னா இவ்வளவு ஆன கரிசாலை அள்ளிட்டு வந்துடலாம். அப்ப நம்ம கொஞ்சம் மெனக்கெடணும், வீட்டில் கரிசனப்படணும். நான் பல நேரம் சொல்றது, உங்களுடைய ஆரோக்கியத்துக்கான மெனக்கெடல் தொடங்க வேண்டிய இடம் அடுப்பங்கரை. இன்சூரன்ஸ் இல்ல, மெடிக்கல் இன்சூரன்ஸ் இல்ல. அடுப்பங்கரையில் யார் ஒருவர் 20 நிமிடம் கூடுதலாக மெனக்கடல் இருக்கிறதோ அவர்களுடைய ஆயுட்காலத்தில் 20 ஆண்டுகள் கிடைக்கும். நண்பர்களே, கொஞ்சம் அக்கறைப்படணும். என்ன செய்யலாம்? காலையில் என்ன செய்யலாம்? காலையில் அவருக்கு வந்து ஆவார கஷாயம். இது ஒன்னொன்னுக்கும் ஒரு பெரிய வித்தையெல்லாம் கிடையாது. ஒரு 4 கண்ணாடி பாட்டில்ல கொஞ்சம் கரிசாலை பொடி, கொஞ்சம் நெல்லிக்காய் பொடி, கொஞ்சம் சுக்குமல்லி பொடி அப்படி வைத்துக் கொள்ளுங்க. டிவியில பார்த்துட்டு அதிமதுரம் சேர்ந்தது அப்படின்னு நான் அட்வர்டைஸ் பண்ணோடனே அதுக்கு 3 ரோசஸ் வாங்கி வைக்கிறோம் இல்லையா? அது மாதிரி இல்லாமல் நாம கொஞ்சம் வாங்கி வைப்போம். ஒரு சுக்குமல்லி காஃபிக்கு ஒரு பொடி வாங்கி வைத்துக் கொள்வோம், ஒரு கரிசலாங்கண்ணி பொடி வச்சுப்போம். தேநீரை அப்படி பயன்படுத்தும். இல்லை சார் இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, நான் தேநீர் தான் குடிப்பேன். குடிங்க, தேநீர் மிகச் சிறப்பானது, சந்தேகமே இல்லை. ஆனா தேநீரை எப்படி குடிக்கணும்னு தெரியணும்.
சார், தேநீர் போட்ட பிரதமராக இருக்கிற நாடுல இன்னைக்கு தேநீரை எப்படி குடிக்கணும்னு உங்களுக்கு தெரியலையான்னு கேட்கக்கூடாது. பல பேர் நம்ம வீட்டில் சாப்பிட்றது தேநீர் கிடையாது, தேயிலை பாயாசம். அதான் நம்ம குடிக்கிறோம் இல்லையா? தேயிலை பாயாசம் தான். பாலை நல்லா தர தரன்னு கொதிக்க வச்சு அதுல தேயிலையை போட்டு சர்க்கரையை போட்டு அப்படியே கோல்டன் எல்லோ கலர்ல கொண்டு வந்து அதை வடிகட்டி அப்படி எங்க வீட்டு டீ எப்படி இருக்கும் தெரியுமா? அதுக்கு பேர் டீயே கிடையாது, அது தேயிலை பாயாசம். நமக்கு தேவை தேயிலை பாயாசம் கிடையாது, தேநீர். தேநீர் குடிக்கணும்னா நல்லா கொதிக்கிற தண்ணியில தேயிலையை போட்டு மூடி வச்சிடணும். ஒரு 3 நிமிடம் கழிச்சு எடுத்து வடிகட்டி குடிச்சா அதுக்கு பேர் தான் தேநீர். அதுல இனிப்பு சேர்க்கக்கூடாது. ஒருவேளை உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் போல வெல்லம் போட்டுக்கலாம், சுகர் போடாதீங்க. கருப்பட்டி போட்டு தேன் போட்டு தேயிலை அப்படி குடித்து பாருங்கள் நண்பர்களே. அது கொடுக்கக்கூடிய உற்சாகம் வந்து உங்களுக்கு லேசில மிகப்பெரிய அளவுல நமக்கு உடலுக்கு நன்மை கொடுக்கும். நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அந்த தேயிலை கஷாயம் புற்றுநோய் வரைக்கும் தடுக்குங்கிறான், சர்க்கரையை கட்டுப்பாடுங்கிறான். ஆனா அந்த தேயிலையில பால், உலகத்திலேயே தேயிலையில பால் சேர்க்கிற கூட்டம் நம்ம மட்டும்தான். பிளைட்ல போறவங்களுக்கு தெரியும், நம்ம மூஞ்ச பார்த்தவனே மட்டும் சார் பால் ஊத்தணுமான்னு கேட்பான். மற்றவங்களுக்கெல்லாம் அப்படியே தேயிலைன்னா அப்படியே தேயிலை, காஃபினா காஃபி ஊற்றிட்டு போயிட்டே இருப்பான். ஏன்னா நாம மட்டும்தான் அதுல பாலை ஊத்திட்டு இருக்கோம். இப்போ ஒரு ஆள் இழுத்துக்கிட்டு இருக்காருன்னு வச்சுங்க, பேரம்பேத்திலாம் வந்து வாயில பால் ஊத்துங்க அப்படிம்பாங்க. அது பால் ஊத்துனோடனே அது மூச்சு குழல்ல போய் டப்புன்னு தாத்தா போயிடுவார். நம்ம எல்லாம் என்ன செய்வோம், பார் பேரன் ஊத்துறவனே இழுத்துட்டு கிடந்தது போயிட்டாரு பார்ப்பாமா. உண்மையிலே வந்து கொண்டிருப்பான். பாலை ஊத்துறவனே மூச்சு குழலுக்குள்ள போய் செத்துருவார் அவரு. அது தெரியாம நம்ம அதே மாதிரி தேயிலையில பால் ஊத்துனீங்கனாலும் தேயிலை செத்து போயிடும். அதனுடைய பல நல்ல குணங்களை அதை இழந்து விடும். ஸோ தேநீர் குடிச்சா பிளாக் டீ, கிரீன் டீ, இல்லைன்னா வேற ஏதாவது சின்னமான் போட்டு லவங்கப்பட்டை போட்டு தேநீர். உங்களுடைய காலை பானம் ஃபங்க்ஷனல் பிவரேஜா இருக்கணும். ஃபங்க்ஷனல் பிவரேஜ், ஃபங்க்ஷனல் ஃபுட் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உற்சாகத்தை தாண்டி உடலுக்கு ஏதாவது ஒரு வகையில மருத்துவ குணம் கொடுத்தாதான் அது functional beverage. That could be ஒரு நீராகாரமா இருக்கலாம், ஒரு ஆவாரை கஷாயமா இருக்கலாம், சுக்குமல்லி காஃபியா இருக்கலாம், இல்ல கரிசலாங்கண்ணி காஃபியா இருக்கலாம். இது மாதிரி ஒரு பானம் எடுத்துக்கொள்ளணும். சரி, காலை சாப்பாடு டீலாம் குடிச்சாச்சு சார், சர்க்கரை வியாதி காலை சாப்பாடு என்ன சாப்பிடலாம்? காலை சாப்பாடு அப்படின்னாலே நமக்கு எல்லாருக்கும் ஞாபகம் வருது இட்லி, வடை, பொங்கல், மசால் தோசை, பூரி, புட்டு. இதெல்லாம் வேணாம். இதெல்லாம் நம்ம வந்து இந்த இட்லியும் வடையும் எப்படா சேர்ந்துச்சுன்னு நான் பல நாள் யோசிச்சிருக்கேன். இது எனக்கு சம்பந்தமே இல்லாமல் இந்த ரெண்டும் கனெக்டடா இருக்க. இந்த ஹோட்டல்ல போனாலும் வடை இட்லி அப்படின்னு கேட்கறது. இந்த வடை இட்லி, வடை முன்னாடியே வந்தது. உளுந்து தலை பெய்தின்னு சங்க காலத்திலே எழுதியிருக்கான். உளுந்துல வடை செய்யறது வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. இட்லி 13ஆம் நூற்றாண்டுல தான் வந்துச்சு. அது இந்தோனேஷியால இருந்து வந்தது, நமக்கு இந்தியாவில் உள்ளது கிடையாது.
இந்தோனேஷியாவில் பல்லவ மன்னர் வந்து இந்தோனேஷியா பொண்ணை கல்யாணம் பண்றாரு. இந்தோனேஷியாலேருந்து வந்த சமையல் கலைஞர்கள்லாம் சேர்த்து அனுப்பி விடுறாரு மாமனார் வீட்டுக்கு. அந்த சமையல் கலைஞர்கள் அவர்கள் அரிசியை வந்து ஆவியில் வந்தக்கூடிய கலையை வைத்திருந்தாங்க. நம்ம ஊரில் உளுந்தும் சேர்ந்து இருந்தது. சரி சேர்த்து இட்லி ஆக்கிட்டாங்க. 13ஆம் நூற்றாண்டுல தான் இட்லி வந்துச்சு. 15ஆம் நூற்றாண்டுல தான் தோசை வந்துச்சு. கர்நாடகாவில் ஒரு இலக்கியம் மறந்துட்டேன், அவங்க தான் முத முதல்ல தோசையை பற்றி எழுதுறாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம இதெல்லாம் சாப்பிட்டதில்லை. என்ன சாப்பிட்டோம்? சிறுதானிய உணவு எடுத்தோம். திணை அரிசியில சோறு சாப்பிட்ருக்கோம். வரகரிசியில ஔவையார்கிட்ட கேட்குறாங்க, நீ மிகப்பெரிய தமிழ் மூதாட்டி, உனக்கு ஏதாவது நல்ல விருந்து கொடுக்கணும் அப்படின்னு மன்னர் சொல்றாரு. உடனே ஔவையார் வந்து எனக்கு தலைப்பாக்கட்டி பிரியாணி வேணும்னு கேட்கல. அந்த அம்மா என்ன கேட்டுச்சு? வரகரிசி சோறும் வழுதுனங்காயும் மொர மொரவென புளித்த தயிரும் தா. ஔவையாருடைய தனிப்பாடல்கள் இருக்கு. வரகரிசி சோறும் வழுதுனங்காயும் மொர மொரவென புளித்த தயிரும் தா. இது கற்பனையா இருக்குன்னே வச்சுப்போம். அந்த புலவனுடைய கற்பனைன்னு எடுத்துக்கிட்டா, புலவன் என்ன தனியா உட்கார்ந்த கற்பனை பண்ணுவான்? அவன் என்ன நினைச்சிருப்பான்? அன்னைக்கு இருந்த ஸ்பெஷல் ஃபுட்டெல்லாம் சேர்த்திருக்கலாம். இல்ல கற்பனை இல்ல, ஔவையார் வந்து ஒரு விளிம்பு நிலை மனுஷிகளுக்காக மனிதர்களுக்காக போராடியவர். அப்ப விளிம்பு நிலை மனிதர்கள் அன்றைக்கு ஆரோக்கியமாக சாப்பிட்ட உணவா அது இருக்கணும். எப்படி எடுத்தாலும் வரகரிசி சோறு அவ்வளவு முக்கியமான ஒரு உணவாக நம்மகிட்ட இருந்தது. அப்ப காலை உணவுல சிறுதானியத்துல ஏதாவது உணவு இருக்கட்டும். இல்ல சர்க்கரை ரொம்ப இருக்கு, நான் உடனே குறைத்தாக வேண்டும் என்றால் சிறுதானியம் கூட வேண்டாம். காலையில நீங்க சாப்பிட்றதுல நல்ல சுண்டல், ராத்திரி படுக்கும்போது ஒரு கப்பு சிவப்பு கொண்டக்கடலையோ வெள்ளை கொண்டக்கடலையோ தண்ணி விட்டு வச்சுட்டு மறுநாள் காலையில குக்கர்லையோ எதுலையோ ஒன்றில் வேக வச்சு எடுத்து துளி மிளகுத்தூள் கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டு சாப்பிட்ருங்க. சுண்டல், ஒரு முட்டை இல்லை 2 முட்டை, இல்லை சார் நான் முட்டை சாப்பிட மாட்டேன், பன்னீர் துண்டு இல்லை சோயா டோஃபு ஏதாவது, ஏன்னா புரதம் வேணும் சர்க்கரை வியாதிக்கு. அப்போ இது மாதிரி ஒரு பன்னீர் கொண்டக்கடலை, ஒரு பெரிய கப்பில் சூப், எல்லா காய்கறிகளும் போட்டு சூப், இந்த 3 தான் காலையில் உணவாக சாப்பிடணும். நான் இப்படி தான் ஒரு நாள் ஒரு கூட்டத்தில் இப்படி வேகமாக சொல்லிட்டு இருக்கேன். ஒருத்தர் இருந்துச்சு, சார் சார் இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டான்னு கேட்குறாரு. ஏன்னா அவங்களுக்கு வந்து சூப்பு சுண்டல் அப்படின்னா ஒன்று பிஃபோர் ஆர் ஆஃப்டர் தான். அதுக்கப்புறம் இட்லி தோசையெல்லாம் யார் சாப்பிட்றது அப்படின்னு. இதுதான் சாப்பாடு, காலை சாப்பாடு. இப்படி சாப்பிட்டா 11 மணிக்கு பசிக்குமே, பசித்தால் நல்லது. 11:30 மணிக்கு பசிச்சதுன்னா பையிலிருந்து கொய்யாப்பழத்தை எடுத்து சாப்பிடுங்க. நான் என் மருத்துவமனையில் 11 மணி 11:30 மணிக்கு கொய்யாப்பழம் வெட்டி சாப்பிடுவோம். 11:30 மணிக்கு கொய்யாப்பழம் எடுத்துக்கோங்க, ஆப்பிள் எடுத்துக்கொள்ளுங்க, ஏதாவது இல்லை ஒரு கப் மோர் குடிங்க, இல்லை ஒரு தேநீர் குடிங்க, அது மிகச்சிறப்பு. மதிய உணவு எடுக்கும்போது நிறைய காய்கறி, நிறைய கீரை. புலால் சாப்பிட்றதா இருந்தால் மீன் முதல் சாய்ஸ் வந்து மீன், ரெண்டாவது சாய்ஸ் மட்டன், மூணாவது சாய்ஸ் உங்க ஊர் பக்கத்துல காங்கேயத்துல எல்லாம் ரொம்ப ஸ்பெஷல் கோழி வந்து கடக்நாத் கோழிம்பாங்க, கருப்பு கோழி. காங்கேயம் தானே ரொம்ப அதுக்கு முக்கியமான ஊர், நாங்கள் படிப்பாங்க எல்லாம். அது வந்து அந்த காலில் வந்து ஷூ போட்ட மாதிரி இருக்கும் அந்த கோழிக்கு. அந்த சதை வந்து கருப்பு கலர்ல இருக்கும். பல தசை நோய்களுக்கு அந்த கடக்நாத் கோழியை வாங்கி கொக்குடாதி சூரணம்னு ஒன்று சித்த மருத்துவத்தில் செய்வோம். அவ்வளவு முக்கியமானது. அதை வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் நம்ம சாப்பிட்டுட்டு போகலாம். மதிய உணவுல சோறு குறைவா இருக்கணும். இந்த ராஜ்கிரண் ஒரு படத்துல அப்படி குவிச்சு அரிசியை போட்டு மேலே வந்து அப்படி அருவி மாதிரி குழம்ப விட்டு கவளம் கவளமா உருட்டி அதெல்லாம் வேணாம். சோறு இனிமேல் மிக குறைவா இருக்கணும். பெண்களுக்கெல்லாம் நான் பல கூட்டத்தில் சொல்ற செய்தி தான். உங்க வீட்டில் அன்னக்கரண்டின்னு ஒன்று இருக்கு இல்லையா? இன்னைக்கு இந்த மீட்டிங் முடிச்சு வீட்டுக்கு போகும்போது போய் அந்த அன்னக்கரண்டியை எடுத்து கிழக்கு பக்கமா நின்று 3 தடவை தலையை சுத்தி எரிஞ்சிருங்க. ஏன்னா அந்த அன்னக்கரண்டியை பார்க்கும்போது இந்த PWD ஆபீஸ்ல யூஸ் பண்ற பொக்லைன் எந்திரம் மாதிரி இருக்கும் எனக்கு. பாலம் பாலமா சோறை வச்சு வச்சு தமிழ்நாட்டில் பாதி பேரை சர்க்கரை வியாதி ஆக்கிட்டாங்க. அது வெள்ளை வெள்ளையார் சோறு. மறுசோறு வாங்கலைன்னா கோச்சுப்பாங்க, ஏன் என்ன எந்திரிச்சிட்டீங்க மறுசோறு வாங்கல, ஒரு சோறே போதும், அதுவே அதிகம். இனிமேல் உங்க வீட்டுல மறுசோறு வீட்டுக்காரர் கேட்டாலும் கொடுக்காதீங்க. அந்த முதல்ல வைக்கிற, நான் அடிக்கடி சொல்றது, அன்னக்கரண்டிக்கு பதிலாக இனிமேல் ஸ்பூன் வச்சுக்கோங்க. சாதத்தை வந்து எண்ணி சாப்பிடலாம். ஒரு 15 அரிசி, ஒரு 24 அரிசி போதும், அவ்வளவுதான் அரிசி எடுக்கணும். அந்த அரிசியவே மாப்பிள்ளை சம்பா, காட்டு யானம், கருப்பு கவுனி, தூய மல்லி, இதெல்லாம் சர்க்கரைக்கு நல்லது. குறைவாக எடுக்கக்கூடிய அரிசியும் மரபு அரிசியா இல்லைன்னா வரகரிசி போன்ற சிறுதானியமா நம்ம மத்தியானம் இருக்கணும். நம்ம பெரிய தப்பு என்னன்னா புரதம் ரொம்ப குறைவா எடுக்கிறது. ஏன்னா இன்னைக்கு கோவிட் காலத்துக்கு அப்புறம் எல்லாருக்குள்ளேயும் உள்ள அச்சம் வந்து காய்ச்சலுக்கு பயம். முன்னாடிலாம் கேன்சருக்கு தான் பயந்தோம். இன்னைக்கு காலையில எனக்கு காய்ச்சல் அடிச்சு, பயங்கரமான காய்ச்சல். நான் போய் காய்ச்சல் அப்படின்னு சொன்னோன்னே என் பக்கத்துல இருந்து கிளினிக்ல பாக்குற அவர் டாக்டர் உடனடியாக அவர் எடுத்து மாஸ்க் போட்டார். இவன் வேற இன்னும் 2 மணி நேரம் என் பக்கத்துல உட்காந்துருக்க போறான், வேற கோவிடுடைய ஒமிக்ரானுடைய வேற வெரைட்டிலாம் வருது, ஊர் ஊரா சுத்துற ஆளுனா எங்கேயாவது ஏதாவது பிடிச்சிட்டு வந்தானான்னு சொல்லிட்டு அவர் போட்டுக்கிட்டார். எதுக்கு சொல்றேன்னா காய்ச்சலுக்கு பயம். காய்ச்சல் வந்தா ஏதாவது பண்ணிருமோ, ஒமிக்ரானா இருக்குமோ. நான் வந்து காலையில காய்ச்சலா இருக்குன்னு வீட்டுல சும்மா பேசும்போது சொன்னேன். மகன் மகன் எல்லாம் போன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. எப்பா இப்ப எப்படி இருக்க, மயக்கமாயிட்டியா? இல்லப்பா நான் நல்லா தான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்மெல்லாம் அந்த காலத்துல காய்ச்சல், எனக்கு தெரிஞ்சு அந்த காலத்துல காய்ச்சல்ங்கிறது நான்லாம் ஸ்கூல்ல லீவ் லெட்டர் எழுதி தான் பயன்படுத்துறேன். As I am suffering from fever அப்படின்னு லெட்டரை கொடுத்துட்டு மாமா வீட்டு கல்யாணத்துக்கு போவோம். அவர் வாத்தியாரும் ஒத்துப்பாரு, சரி காய்ச்சல் அடிக்குது பிள்ளைய விடாதுன்னு. அப்படி தான் யோசிச்சோம். ஆனா இன்னைக்கு காய்ச்சலுக்கு பயந்து சாகுறோம். காரணம் என்னன்னா காய்ச்சலுக்கு நிறைய பேர் செத்து போயிட்டோம். ஒரு சாதாரண காய்ச்சல் வந்து ஒரு மரணத்தை கொடுக்கக்கூடிய அளவுல ஒரு 3 வருஷமா நம்மளை வந்து ஆட்டி படைச்சிருச்சு. இந்த காய்ச்சலுக்கு எதிர்ப்பாற்றல் வேணும்னா முதல்ல நம்ம இனேட் இம்யூன் சிஸ்டம், நம்ம உடல்ல வெள்ளணுக்கள், ஈரல், எலும்பு மஞ்சை, காம்ப்ளிமெண்ட் செல், இப்படி பல நம்ம உடம்போட எதிர்ப்பாற்றல் அணுக்கள் இருக்கு. அது நல்லா இருக்கணும்னா புரதம் நல்லா சாப்பிடணும். ஆனா நம்ம சாப்பாடுல புரதம் ரொம்ப கம்மி. வெஸ்டர்ன் ஃபுட்டையும் நம்ம ஃபுட்டையும் பார்த்தோன்னு வைங்களேன், வெளிநாட்டுக்காரன் இவ்வளோ ஆன மீட் சாப்பிட்றான், நல்ல புலால் கட்டு துண்டுகள், கொஞ்சோல சோறு கொஞ்சம் காய், இப்படி கச்ச கச்சக்குன்னு சாப்பிட்டுட்டு போயிடுறாங்க. ஆனா நம்ம வந்து நான் வெஜிடேரியன் சார், சரி வெஜிடேரியன்னா ஒரு தட்டு நிறைய காய்கறி வச்சு கீரை வச்சு பழம் சாப்பிட்டா வெஜிடேரியன்களாம். ஆனா நம்மால் பூரா சோற்றேரியன், சோறை எவ்வளோ வச்சுட்டு சின்னோடு கப்பில் காய், சின்னோடு கப்பில் காய், அதுக்கு பேர் வந்து வெஜிடேரியன் கிடையாது. வெஜிடேரியன்னா தட்டு முழுக்க காய்கறி இருக்கணும், கொஞ்சோல சோறு இருக்கணும். சர்க்கரை வியாதியஸ்தர் நினைக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அரிசியை குறைத்து புரத உணவுகள், கீட்டோ ஃபுட்டுன்னு சொல்றான், புரத உணவுகளை அதிகம் எடுத்துக்கணும். அதிகம் மீன், நான்வெஜ் சாப்பிட்றவங்க மீன், முட்டை இல்லை சார் வெஜிடேரியன்னா நிறைய கீரை பழங்கள் அது மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. எல்லா பழமும் எடுக்கலாமா? அந்த முக்கணி கூடாது, மா பலா வாழை வேண்டாம். என்ன எடுக்கணும்? நல்ல கொய்யா, சிவப்பு கொய்யா ரொம்ப நல்லது. பப்பாளி, மாதுளை, ஆப்பிள், நெல்லிக்காய், ஏதாவது ஒரு கனி எடுத்துக்கொள்ளலாம். இது மதிய உணவுல இருக்கணும். இரவு உணவு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இரவு உணவுங்கிற ஒரு விஷயத்தை இனிமேல் மாலை உணவாக மாற்ற வேண்டும். 5:30 மணிக்கு சாப்பிடணும் சார் டின்னரை. 5:30 மணிக்கு நம்ம சாப்பாடு டின்னர் எடுத்துட்டோம்னா சர்க்கரை மிகப்பெரிய அளவுல கட்டுப்படும். MITல, பாஸ்டன்ல, மெசச்சூட்ஸ் மெடிக்கல் யூனிவர்சிட்டியில அவர்கள் வந்து ஒரு ஆராய்ச்சி செய்து சொல்லியிருக்காங்க, இருவேளை உணவு எடுப்பவங்க சர்க்கரையை கட்டுப்படுத்தலாம். காலையில 9 மணிக்கு ஒரு ஃபுட்டு சாப்பிடுங்க, சாயந்தரம் 5 மணிக்கு போதுங்கிறான். ஆனா தமிழர்கள் அப்படிதான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அந்தி சந்தியில் தான் சாப்பிட்டோம். நடுவுல எப்படி வந்து தெரியல, சாம்பார், ரசம், வடை, அவியல், பொரியல், கூட்டு பொரியல், மத்தியானம் ஒரு கட்டு கட்டிட்டு அப்புறம் ராத்திரி போய் டின்னர், ஒரு கல்யாண வீடு இல்லைன்னா எங்கேயாவது போய் விருந்து உணவுன்னு சாப்பிட்டா வரிசையா 20 பலகாரம் 25 பலகாரம் சாப்பிட்றோம் நைட்ல. நைட்டில் மிக எளிய உணவு, மிக ஆகச் சிறந்த உணவு கோதுமை ரவை கிச்சடி. எல்லா காய்கறியும் போட்டு கோதுமை ரவை கிச்சடியை உங்க வீட்டில் சர்க்கரை நோயாளிகள் இருந்தா, இல்லை உங்க வீட்டில் சர்க்கரை நோயாளி வருவதற்கு வாய்ப்பு இருந்தா இரவு உணவு கோதுமை ரவை கிச்சடி, இல்லை சிறுதானிய அடை, இல்லை கோதுமை சப்பாத்திக்கு தால். சார் நான் சப்பாத்தி தான் சாப்பிட்றேங்கிறாங்க. நான் ஒரு ஃப்ரெண்டுகிட்ட கேட்குறேன், அவர் சப்பாத்தி தான் சாப்பிட்றாரு. ஆனால் என்னன்னா தொட்டுக்கிறதுக்கு இவ்வளோ ஆன கிரேவி, அது பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு, தக்காளி பழம் எல்லாம் போட்டு அரைச்சி அதில் உருளைக்கிழங்கு, பீட்ரூட்டு, கேரட் எல்லாம், அதுக்கு பேர், அது உடலை மிகப்பெரிய அளவில் கலோரியை கூட்டும். கோதுமை புல்கா எடுத்தோம்னா கூட வந்து நல்ல தால் மட்டும், தால் கறி மட்டும், பருப்பு மட்டும் வைத்து எடுத்துக்கொள்ளக்கூடிய பழக்கம் வைத்துக் கொள்ளணும். நண்பர்களே, நம்முடைய உணவு திட்டத்தில் மிக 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 அக்கறையாக இருக்கணும்.
ஒரு ஒரு ஸ்பைசஸும் ஏதாவது வகையில நமக்கு ஒரு பயன் கொடுக்கக்கூடியது. அது வெறும் மணம் கொடுக்கறது மட்டும் இல்ல. அன்னாசி பூ அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. தக்கோலம்னு பேரு. பிரியாணிக்கு மேல நட்சத்திர வடிவத்துல வைப்பாங்க. அது வெறும் மணத்துக்காக இல்ல. அந்த அன்னாசி பூ தக்கோலத்தில் இருந்துதான் இந்த ஃப்ளூ காய்ச்சலுக்கு வந்திருக்கிற டாமி ஃப்ளூ மாத்திரையை கண்டுபிடிச்சிருக்காங்க. டாமி ஃப்ளூ எதுல இருந்து வருதுன்னா ஷிகிமிக் ஆசிட். அந்த ஷிகிமிக் ஆசிட் எதுல இருந்து எடுத்திருக்காங்கன்னா அன்னாசி பூல இருந்து எடுத்திருக்காங்க. நம்ம கிட்ட அப்படி எத்தனை விஷயம் இருக்கு. கருஞ்சீரகம் இஸ்லாத்துல வந்து கொண்டாடிய ஒரு பொருள் அப்படின்னா கருஞ்சீரகம் தான். ப்ரொஃபட் என்ன சொல்றாங்க? மரணத்தை தவிர மற்ற அனைத்தையும் குணப்படுத்தக்கூடிய ஒரு இதுன்னா அது கருஞ்சீரகம்னு சொல்றாங்க. இன்றைய அறிவியல் ஆய்வு அந்த கருஞ்சீரகம் எப்படி ட்ரிபிள் நெகட்டிவ் பிரஸ்ட் கேன்சர்ல உதவி செய்யுது அப்படின்னு ஆய்ந்து அறிந்து சொல்கிறார்கள். இப்போ இன்னைக்கு நடக்கிற ஆய்வுகள் பல புற்றுநோய்களுக்கு ஒரு கூடுதலாக துணையாக காம்ப்ளிமெண்டரியாக பயன்படுத்துறதுக்கு கருஞ்சீரக எண்ணெய் பயன்பட்டுட்டு வருது. சீரக தண்ணி குடல்ல இருக்கக்கூடிய அத்தனை பாக்டீரியாவுக்கும் நல்லது. இப்படி ஏதாவது ஒரு ஸ்பைசஸ் நம்ம உடம்புல நம்ம உணவு பழக்கத்துல ஒரு குருமாவாகவோ தேநீராகவோ ஒரு விதத்தில் இருந்து கொள்ள வேண்டும். நண்பர்களே, இந்த இனிப்பு தேசத்திற்குள் நாம் நுழையாமல் இருக்க முதலில் கையில் எடுக்க வேண்டிய விஷயம் நம்முடைய உணவு திட்டம் தான். ரொம்ப இதெல்லாம் கேட்டுட்டு போயிட்டு நாளைக்கே போய் காலையில பொங்கல் புளியோதரை அப்படின்னு ஆரம்பிச்சு அதுல பிரயோஜனமே கிடையாது. கண்டிப்பா நான் இதைத்தான் சாப்பிடுவேன், இப்படித்தான் சாப்பிடுவேன்னு பிடிவாதம் யார் ஒருவர் பிடிக்கிறாங்களோ அவங்க கட்டுப்படுத்திடுவாங்க. எங்கள்கிட்ட வந்து ஒரு மாசத்துக்கு 5000 பேஷண்ட் நாங்கள் எங்க ஆஸ்பத்திரியில எல்லா ஆஸ்பத்திரியும் சேர்த்து பார்க்குறோம். அந்த 5000 பேர்ல 1500 பேர் டயபெட்டிக் எங்க டேட்டா சொல்லுது. அந்த 1500 பேர்ல ஒரு 300-350 பேர் தான் கட்டுப்பாட்டில் வச்சிருக்காங்க. அந்த 300 பேரும் ஏதோ நான் மாய மருந்து கொடுத்து கட்டுப்பாட்டில் வைக்கல, மருந்துகளோடு சேர்ந்து மிகச்சரியான உணவு பழக்கம் வச்சிருக்காங்க. நாங்கள் திரும்ப திரும்ப டேட்டா எடுத்து பார்ப்போம், ஏன் இவருக்கு கட்டுப்பாடா இருக்கு, அவருடைய டயட் பிளானிங் கரெக்டா இருக்கும். ஸோ மிகச்சரியான உணவு பழக்கத்தை வைத்துக் கொள்ளுங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் உடல் பயிற்சிகள். பிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்ப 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 முக்கியம். சிறு வயதிலிருந்தே ஆடி ஓடி வளர்க்கக்கூடிய ஒரு பழக்கம் குழந்தைகள்ட்ட இருக்கணும். 3ஆம் கிளாஸ்லயே நீட்டுக்கு சேர்த்து ஜேஇக்கு சேர்த்து அவன் பாதி நேரம் அப்படியே உட்கார்ந்துருக்கான் கம்ப்யூட்டர் முன்னாடி. எத்தனை வீட்டுல பிள்ளைகள் சென்னையில கிளாஸ் ரூம்லயே எழுதி போட்டிருக்காங்க JEE 4A NEET 4B அப்படின்னு போட்டிருக்காங்க. எனக்கு அதை பார்த்தாலே கோவம் வருது. குழந்தை பருவத்தில் எதுக்காக இப்படியான ஒரு படிப்பு? பிள்ளைகள் ஓடி ஆடி வளரணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம வீட்டு பிள்ளைகள் தினசரி 1 மணி நேரமாவது விளையாடுறானான்னு பார்க்கணும். சார் அவன் ஒரு பக்கம் போக மாட்டான் சார், அவன் உண்டு அவன் வேலை உண்டு அப்படியே இருப்பான் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அவன் ஒரு மனநோயாளியா உருவாயிட்டு இருக்கான்னு அர்த்தம்.
திரு திருன்னு ஓடிக்கிட்டு இருக்கான், நல்லா ஆடி பாடி மகிழ்ந்திருக்கான்னா அவன் நல்ல குழந்தையாக வெளியே வருவான். நண்பர்களே, குழந்தைகளை ஓடி ஆடி விளையாட வைங்க. சர்க்கரை வியாதி வந்துருச்சு, முதல் விஷயம் நடைப்பயிற்சி. 45 நிமிஷம் நடக்கணும், 1 மணி நேரம் நடக்கணும் ஒரு நாளைக்கு. நடைன்னா உடனே 10 பேர் சேர்ந்து கையை காலை ஆட்டிட்டு எல்லாரும் ஒன்னாச்சு, ஏ எடப்பாடி என்ன பண்ணார் தெரியுமா, ஸ்டாலின் என்ன பண்ணார் தெரியுமா, அந்த படம், இப்படிலாம் கதை பேசிட்டு போகாதீங்க. எங்க நான் பல கூட்டத்தில் பார்த்துருக்கேன், 10 பேர் ஒன்னா நடப்பாங்க, ஊர்வலம் போற மாதிரி. அவங்க பேசுறதெல்லாம் மன பதட்டத்தை உருவாக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அதுக்கு பேர் நடைப்பயிற்சி இல்லை. முடிந்த வரைக்கும் நடைப்பயிற்சியை தனியாக மேற்கொள்ளுங்க. அழகா காதுல எத்தனை விஷயம். உங்களுடைய புத்தக கண்காட்சிக்கு பவாச்சலத்துறை வரார், என்னுடைய காதின் நண்பர் அவர்தான். நான் எப்ப நடக்கும் போதும் அவருடைய கதை ஒன்றை கேட்டுக்கொண்டே நடப்பேன். அவர் ஒரு பெரிய புத்தகத்தை 15 நிமிஷத்துல அழகா சொல்லிடுவார். பெருங்கதையாடல் பேசுவதற்காக வருகிறார். நண்பர்களை, அவசியம் நீங்கள் அத்தனை பேரும் கேட்க வேண்டிய நிறைய நண்பர்கள் வராங்க. முத்துநிலவன் வராங்க, மதுக்கூர் வராங்க, பவா வராரு. ஒவ்வொரு நாளும் 1 மணி நேரம் இதுல வந்து கேட்கிற விஷயம் பல வகையில உங்க வாழ்க்கையை மாற்றும். குறிப்பா பவா செல்லத்துறையினுடைய கதைகள் பல விஷயத்தை மனசுக்குள்ள அப்படியே உற்சாகத்தை பொங்கி கொடுக்கும். ஒரு நாள் பவா இல்லையா, இன்னொரு நாள் பாம்பே ஜெயஸ்ரீயோட பாட்டு கேட்பேன், ஒரு நாள் அருணா சாய்ராம் பாட்டு கேட்பேன், ஒரு நாள் வேற ஏதாவது ஒரு போட்காஸ்ட்ல வந்து 4 பேர் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க, அதை கேட்டுக்கொண்டு போவேன். அப்படி நீங்கள் கேட்டுக்கொண்டு 1 மணி நேரம் நடை, ஆணும் பெண்ணும் கண்டிப்பா நடக்கணும். இது ஒண்ணு. நடந்தா மட்டும் போதுமா? போதாது. நடைக்கு அப்புறம் ஒரு 10 நிமிடமாவது உடல் பயிற்சி செய்யணும். தசைகளை வலுவாக்கணும். நல்ல டார்சிப்ளெக்ஷன், நல்ல காலை தட்டி தட்டி காலுக்கு எக்ஸசைஸ் பண்றது, குவாட்ரிசெப்ஸ் எக்ஸசைஸ் பண்றது, ஹாம்ஸ்ட்ரிங் எக்ஸசைஸ் பண்றது, இப்படியான பயிற்சிகள் ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயம். தினசரி ஒரு 10 நிமிடம் உடல் பயிற்சி, 5 நிமிடம் நல்ல மூச்சு பயிற்சி. இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஆக பொக்கிஷமான விஷயம் வந்து நல்ல மூச்சு பயிற்சிகளை பல அறிஞர்கள் சிவானந்தால இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு நிறைய பேர் மூச்சு பயிற்சியை கற்றுக் கொடுக்குறாங்க. உலகமே இன்னைக்கு மூச்சு பயிற்சிகளை எடுத்து பல நோய்களுக்கு பரிந்துரையாக செய்து கொண்டிருக்கிறது. அது பிறந்த இடத்தில் நாம் எத்தனை பேர் பயிற்சி செய்கிறோம்னு தெரியல. நம்ம பழகணும். ரெகுலரா சர்க்கரை வியாதி இருக்கா, கபால பாதி பிராணாயாமா, ரத்த கொதிப்பு இருக்கா, சீத்தளி பிராணாயாமா, தூக்கம் வரலையா யோக நித்ரா, இப்படி பல பிராணாயாம பயிற்சிகள் வந்து எல்லாம் சொன்னோடனே இதெல்லாம் கத்துக்கிறதுக்கு போய் தவக்கோலம் பொறுக்கணும்னு அவசியம் இல்லை. 5 நிமிஷத்துல யூடியூப்ல கத்துக்கலாம். 5 நிமிடம் எத்தனை விஷயத்தை யூடியூப்ல கத்துக்கிறோம். இதுக்காக ஒரு 5 நிமிஷம் கத்துக்க முடியாதா? கற்றுக்கொள்ளலாம். அப்படி மூச்சு பயிற்சியை ஒரு 5 நிமிடம் வைத்துக் கொள்ளணும். இது எல்லாத்தையும் தாண்டி இந்த சர்க்கரை கட்டுப்பாடு இல்லாமல் போவதற்கான மிக மிக முக்கியமான காரணம் மன அழுத்தம்.
பல பேருக்கு மகிழ்ச்சிங்கிறதே இல்லை. நல்ல ஒரு இரவுல 7 மணி நேரம் தூங்கி காலையில எந்திரிச்சோடனே அப்படி உற்சாகமா எந்திக்கிற மனநிலை இல்லைனாலே மன அழுத்தம் இருக்குன்னு அர்த்தம். காலையில எந்திரிச்சோடனே ஐயோ பிரச்சனை குடிச்சிருச்சா அப்படின்னு நினைச்சோன்னா நமக்குள்ள தவறு இருக்குன்னு அர்த்தம். இரவு வந்து அடிச்சு போட்ட மாதிரி தூங்கணும். சார் நான் ஒண்ணுக்கு போறதுக்கு 3 தடவை எந்திப்பேன், அவர் வந்து சுவிட்சை போட்டா எந்திரிச்சிருவேன், அப்படி நம்ம இருந்தோம்னா அதுக்கு வந்து அந்த தூக்கத்திற்கு வந்து பயன் கிடையாது. நல்ல 6 மணி நேரம் 7 மணி நேரம் தங்கு தடையற்ற தூக்கம், அன்இன்டரப்டட் ஸ்லீப் அப்படிம்பாங்க. எந்த தடையும் இல்லாமல் 7 மணி நேரம் தூங்கணும். 7 மணி நேரம் தூக்கம், 3/4 மணி நேரம் நடை, 10 நிமிட உடற்பயிற்சி, 5 நிமிடம் மூச்சு பயிற்சி, கூடவே உணவு பழக்கம் இருந்தால் இந்திய தேசத்தில் இந்தியர்களாவே இருப்போம். இனிப்பு தேசமாக நாம் அதை மாற்ற மாட்டோம்.